கர்த்தாவே, பரமாத்மா, உன்னுடைய அருளும் கருணையும் எல்லா உயிர்களுக்கும் ஒளியாக இருக்கின்றது என்று நம்புகிறோம். ஆமென். வாழ்வின் ஆதாரமாக, நம்பிக்கையாக, சக்தியாக உணர்கிறோம். உன் பிரசன்ஸ் எங்கள் மனதிற்கும் உடலிற்கும் அமைதி தருகிறது. கர்த்தரின் வார்த்தைகள் எங்கள் பாதைகளில் ஒளி போல் வழிநடத்துகிறது. கர்த்தாவே, எங்கள் வாழ்வில் வரும் சிக்கல்கள், கவலைகள், துயரங்கள் அனைத்தும் நீ நீக்குவாய் என்று நம்புகிறோம். எங்கள் மனங்கள் உன்னுடைய பிரசன்ஸை காணும் மனதுடன் நிறைந்து எங்கள் ஆன்மா உன்னுடைய அருளின் ஒளியில் தங்கும். நமது கண்கள் உன்னை நாடி உன் அன்பையும் கிருபையையும் எதிர்பார்க்கட்டும். உலகின் எல்லா மனிதர்களுக்கும், நல்லவருக்கும் கெட்டவருக்கும் உன் அன்பும் அருளும் கிடைக்கட்டும். எங்கள் மனங்கள், கண்கள், கைகள் அனைத்தும் உன் பிரசன்ஸில் செயல்பட்டு நம் செயல்கள் உன் கிருபையின் விளைவாக மாறட்டும். எங்கள் உள்ளம் உன்னோடு இணைந்து உன் ஆசீர்வாதத்தை உலகில் வெளிப்படுத்தட்டும். கர்த்தாவே, எங்கள் உடல் நலம், மனநலம், அறிவும் உன் ஆசீர்வாதத்தினால் வளரட்டும். எங்கள் குடும்பங்கள், நண்பர்கள், உறவுகள் எல்லாம் உன் பிரசன்ஸில் ஒன்றிணைந்து சந்தோஷமாக, ஆரோக்கியமாக வாழட்டும். எதிர்கால திட்டங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தும் உன் பிரசன்ஸில் வெற்றி அடையட்டும். கர்த்தாவே, எங்கள் வாழ்வை ஒளி, நம்பிக்கை, அன்பு, சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உன் பிரசன்ஸில் வாழும் அனுபவமாக இருக்கட்டும். நாங்கள் உன்னோடு நடந்து உன் வார்த்தைகளையும் உன் பிரசன்ஸை உலகில் வெளிப்படுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்வின் ஒளியாகவும் சக்தியாகவும் காப்பாராகவும் இருந்து எங்கள் பயம், கவலை, துயரம் அனைத்தையும் நீ நீக்கி நம் வாழ்க்கையை உன் பிரசன்ஸில் சிறப்பாக்கு. நாங்கள் உன்னோடு நம்பிக்கையுடன் நடந்து உன் பேரையும் உன் அருளையும் அனைவர் மனதில் வெளிப்படுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் மனதிற்கும் உடலிற்கும் அமைதி, நமது பாதைகளில் ஒளி, எங்கள் மனதில் நம்பிக்கை, நம் உள்ளத்தில் சந்தோஷம், நமது செயல்களில் அன்பு, நம் எண்ணங்களில் தூய்மை, நமது வாழ்க்கையில் வளம், எல்லா தர்மங்களிலும் வெற்றி, எங்கள் மனதின் அசைவு எல்லாம் உன் பிரசன்ஸில் நிறைவடையட்டும். நாங்கள் உன்னுடைய பிரசன்ஸை எப்போதும் உணர்ந்து உன் கிருபையை எங்கள் வாழ்வின் ஒளியாக கொண்டு நடப்போம். எங்கள் ஒவ்வொரு நாள் உன்னோடு இணைந்த உன் பிரசன்ஸில் ஆன்மீகமாகவும் மனநலமாகவும் உடல் நலமாகவும் நிறைந்ததாக இருக்கட்டும். கர்த்தாவே, உன் அன்பும் உன் பிரசன்ஸை அனுபவிப்பது எங்கள் வாழ்வின் பெரும் ஆசீர்வாதமாகும். எங்கள் மனங்கள் உன்னுடைய பிரசன்ஸில் ஒளிர்ந்து எங்கள் வாழ்வு உன் பிரசன்ஸில் பூர்த்தி அடையட்டும். ஆமென்.